Hi guys, happy morning. நான் இன்றைக்கி வந்து இடியாப்ப மாவு எப்படி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்ல போகிறேன். அப்படியே இடியாப்பம் செய்கிறதையும் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து மாவு பச்சரிசி சொல்லுவாங்க, இல்லை ரேஷன் பச்சரிசி இருந்தாலும் ஓகே தான். இதை வந்து ஒரு 3 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சுருங்க. ஊற வச்சு நான் எப்போவுமே வந்து எவ்வளோ அரிசி போட்டாலும் நான் வந்து மிக்சிலே தான் அரைச்சிப்பேன். ரைஸ் மில்க்லாம் எடுத்துகிட்டு போகிறதில்ல, அரைச்சி இங்கேயே ஜெலிச்சிக்கிறது. இதை வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி ஜெலிச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்க ஜல்லடை வச்சு ஜெலிச்சிருங்க. இந்த மாவே தான் இடியாப்பம், கொழுக்கட்டை எது செஞ்சாலும் யூஸ் பண்ணிப்பேன் கைஸ். ஸோ அதனால் நான் வந்து 6 மந்த்துக்கு ஆகிற மாதிரி அரைச்சி வச்சு ரெடி பண்ணி வச்சுருவேன். ஏன்னா நாங்கள் அப்பப்போ இடியாப்பம் செய்வோம். இடியாப்பம் ரொம்ப நல்லது கைஸ். இது வந்து ஆவி காமிச்ச மாவு, இது காட்ட போகிற மாவு. நான் ஜெலிச்சு எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு இட்லி குண்டால நம்ம இட்லி வேக வைக்கிறதுக்கு விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் துணி வந்து பெரிய துணியாக போட்டுக்கோங்க, ஒயிட் துணி போட்டுட்டு அதில் நல்லா மாவு வந்து இந்த மாதிரி கொட்டி வச்சுடுங்க. பிடிக்கிற அளவுக்கு போங்க. எப்போவுமே இட்லி குண்டால நம்ம இந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் அடித்தட்டு தான் வைக்கணும், மறந்துடாதீங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம தேவையான அளவுக்கு ஸ்டோர் பண்ண முடியும். மேல் தட்டு வச்சிங்கன்னா நிறைய மாவு பிடிக்காது. ரொம்ப அழுத்தியும் விடாதீங்க. ரொம்ப அழுத்தி விட்டிங்கன்னா உள்ள மாவு வேகாது, அப்புறம் சீக்கிரமே கெட்டு போயிடும். இவ்வளோ எஃபர்ட் எடுத்தது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து திட்டமாக வைங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து துணியை கவர் பண்ணிவிடுங்க. நம்ம ஓப்பனில் வந்து மாவு தெரியக்கூடாது. அப்புறம் அந்த நீராவி பட்டு அந்த தண்ணி படுற இடம்லாம் மாவு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஃபுல்லாக இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நல்லா வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 20 மினிட்ஸ் கண்டிப்பாக வேகணும் கைஸ். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக தண்ணி வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் அந்த மாவை இந்த மாதிரி தாம்பாளத்தட்டில் எடுத்து கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வெயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. நான் வந்து இன்றைக்கி மாவு அரைக்கிறேன்னா இன்றைக்கி இதை எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுடுவேன். வச்சுட்டு நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா திரும்பவும் இன்னொரு டைம் ஜெலிச்சிருவேன். ஏன்னா இது கட்டி கட்டியாக இருக்குல்ல, இந்த கட்டி அப்படியே நின்றுடும் காயும் போது. ஸோ எப்படியா இருந்தாலும் அந்த கட்டி இருக்கும். அதனால் கொஞ்சம் காத்தாடினதுக்கு அப்புறமா திரும்பவும் மிக்சி ஜாரில் அரைச்சி ஜெலிச்சு வச்சிட்டிங்கன்னா மாவு ரெடி ஆகிடும். நான் இப்போ வந்து இதை எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுட்டேன். வெயிலில் வச்சுட்டதுக்கப்புறம் நாளைக்கு என்ன பண்ணுவேன்னா திரும்பியும் மிக்சியில் அரைச்சி ஜெலிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டா மாவு ரெடி ஆகிடும். இது பயங்கர எஃபர்ட் போடும் கைஸ். ஒரு நாள் தான் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். என் கேஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா மாவெல்லாம். இதுக்கப்புறம் தான் கைஸ் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து இது அடுத்த நாள் நான் வந்து கட்டி கட்டியாக இருந்ததை மிக்சியில் அரைச்சி ஜெலிச்சு வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இது வந்து எப்படி காஞ்சிருச்சுன்னு சொல்கிறேன் பாருங்கள். காஞ்சிருச்சான்னு செக் பண்ணுறதுனா நம்ம மாவை கையில் எடுத்து கோலம் மாதிரி போட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கேப் இல்லாமல் போகணும். இப்போ பாருங்கள், இதில் கேப் இருக்கா? ஸோ இன்னும் மாவு காயலைன்னு அர்த்தம். கண்டிப்பாக நல்லா காய வச்சு எடுத்து வைக்கணும் கைஸ். இல்லைன்னா மாவு கெட்டு போயிடும். காஞ்சா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா 6 மந்த்துக்கு மேலே ஆனாலும் கெடவே கெடாது. இப்போ வந்து நான் இப்போ இதில் எப்படி இடியாப்பம் செய்யணும்னு சொல்லித்தரேன். சூப்பராக சாஃப்டாக இருக்கும் கைஸ் இடியாப்பம். இந்த மாதிரி நம்ம ஒரு நாள் கஷ்டப்பட்டு மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் இடியாப்பம் செய்கிறது ஈஸி, ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இப்போ வந்து இது மாதிரி போட்டுட்டு சுடு தண்ணி ஊற்றி நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா கொதிக்கணும் தண்ணி. அதை ஊற்றி சால்ட்டு போட்டு இந்த மாதிரி மாவு பதத்துக்கு திட்டமாக பிசைஞ்சிருங்க. பிசைச்சிட்டு இது இடியாப்பம் குழாவே நான் தனியாக வாங்கி வச்சுருக்கேன். இதை வந்து இட்லி தட்டில் இதே மாதிரி புழிஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக சாஃப்டான இடியாப்பம் ரெடி கைஸ். இது சும்மா ஒரு 5 to 7 minutes வெந்தால் போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆவி காமிச்சு வச்சுருக்கோம்ல, அதனால் இது சீக்கிரமே வந்துடும். சூப்பராக இருக்கும் கைஸ். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மாவு அரைக்கும் போது தான் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸி தான் இடியாப்பம் செய்கிறது. இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இடியாப்பம் தேங்காய் பால் குருமா தான். வாங்க சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இடியாப்பம் மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்சம் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. மகிழ்ச்சி. பாய்.